நிறைவு செய்தார். இருநூத்தி நாற்பத்தி எட்டு அதனை பெருமைப்படுத்தி ஆங்காங்கு பயிற்சியில் மருந்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வோம். ஆங்கில மருந்திலிருந்து ஆங்கில மருந்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வோம். மதுவை ஒழிப்போம், ஆங்கில மருந்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வோம். ஒருவனுக்கே நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
அனைத்து வீரர்களுக்கும்.
கே கண்ணன், வயது அறுபத்தி எட்டு, புதிய வாலிப திரைப்பட சேலை, மதுரை பழங்காநத்தம். நான் நாற்பது வருடமாக லோடுமேன் வேலை பார்த்து வந்தேன். இதுவரை ஒரு போதை மாத்திரை எதுவுமே எடுத்துக்கொண்டதில்லை, போதைக்கு அடிமையானதில்லை. என்னுடைய வாழ்வு வந்து உடற்பயிற்சியிலே என்னுடைய வாழ்வு. ஏன்னாக்க நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அது அதே மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஜவ்வு தெரிச்சு போச்சு. இப்போ நான் ஒரு மாற்றுத்திறனாளி மாதிரி தான். எனக்கு இந்த கால் வந்து ஜவ்வு தெரிச்சதுனால ஓட முடியாமல் நடக்க முடியாமல் இருந்தேன். ஆனால் பூரா எக்ஸசைஸ் பண்ணி இன்னும் இதுவரை ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்னும் ஒரு மாத்திரை மரு மருந்து எந்த இதுவுமே எடுத்ததில்லை. ஆனால் இளைஞர்கள் வந்து இந்த போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும். அது முக்கிய காரணம். அதுக்கு என்ன, இந்த போதையை ஒழிக்கணும்னாக்க, அதான் இளைஞர்களாக விருப்பமாக இருக்கதா இருந்தாங்க, உடற்பயிற்சி செஞ்சாக்க இந்த போதைக்கு அடிமையாக மாட்டாங்க. இந்த போதை தான் வந்து முதல் வந்து ஓசியில் தான் இந்த போதை ஆரம்பிப்பாங்க. ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ, ஒரு ஃபங்க்ஷன் வாங்க. குடும்பமே இளைஞர் முதல்ல இளைஞர் முதற்கொண்டு சின்ன பிள்ளை வர இப்போ இந்த இது மாரத்தான் போட்டியில் ஆர்வமாக இருக்கிறதுனால இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்ல வழிக்கு வருவாங்க. இதை வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் திருக்களம்பூர் ஊர்க்காரன் பொதுமக்கள் சேர்ந்து நிர்வாகிகள் சேர்ந்து நடத்துன ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு இப்படி எல்லா கிராமங்கள்லையும் வந்து இந்த இளைஞர்களுக்காக இந்த விழிப்புணர்வு நடத்தணும். போதை போதைக்கு அடிமைனாக்கா இதெல்லாம் வந்து ரொம்ப பின்னாடி பாதிப்பாகும். மக்களுடைய வாழ்க்கை வந்து இன்றைக்கி போதையில் தான் இருக்குது. எத்தனையோ குடும்பங்கள் சீரழிஞ்சு போச்சு. இப்போ நானே பாதிக்கப்பட்டேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களும் உற்சாகப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதம், அற்புதம். மச்சான், டைம் ஸ்டாப்.
திருக்கலம்பூர். ஆஹா, அற்புதம். இரண்டாவது இடத்தை பெற்றவர் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி மூன்று மூன்றாவது இடம் வெற்றி சூப்பர். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நான்காவது இடம், நூத்தி எழுபத்தி நான்கு ஐந்தாவது இடம். அற்புதமாக வந்து வெற்றியை நிறைவு செய்து இருபத்தி ஆறு ஆறாவது இடம் நூத்தி.